வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது PF Inban.
Karnataka மாநிலம் முழுவதும் உள்ள நகரசபை மற்றும் தாலுகு பஞ்சாயத்துக்கான தலைவர், துணைத் தலைவருக்கான இடஒதுக்கீடு பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. அதன்படி தங்கவயல் ராபர்ட்சன்பேட்டை நகரசபை தலைவர் பொறுப்புக்கு SC பிரிவு மகளிருக்கும், துணைத் தலைவர் பதவி BCMA பிரிவுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த 31/10/2020 அன்று ராபர்ட்சன்பேட்டை நகரசபைக்கான தலைவர், துணைத் தலைவர் தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் தங்கவயல் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ரூபகலா சசிதர் அவர்கள் தலைமையில் திரு வள்ளல் முனிசாமி அவர்கள் தலைவராகவும், துணைத் தலைவியாக திருமதி தேவி கணேஷ் அவர்களும் தேர்வு செய்யப்பட்டனர். இதற்கான வேட்புமனு தாக்கல் ராபர்ட்சன்பேட்டை நகரசபை வளாகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ரூபகலா சசிதர் அவர்கள் முன்னிலையில் வள்ளல் முனிசாமியும், துணைத் தலைவருக்கான தேர்தலில் தேவி கணேஷ் அவர்களும் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தனர். தொடர்ந்து பெரும்பாலான கவுன்சிலர்கள் ஆதரவில் வள்ளல் முனிசாமி அவர்கள் தலைவராகவும், துணைத் தலைவியாக திருமதி தேவி கணேஷ் அவர்களும் பொறுப்பு ஏற்றனர். 2.5 ஆண்டுகள் பதவிக்காலம் முடிந்த நிலையில் துணைத் தலைவர், தலைவர் தேர்தலுக்கான கால அட்டவணை மாநில அரசாங்கம் வெளியிடாத நிலையில் தங்கவயல் முழுக்க துணைத் தலைவர் மற்றும் தலைவர் பதவிக்காக எந்த பிரிவு ஒதுக்கப்படும் என எதிர்பார்த்த நிலையில் மாநில அரசாங்கம் தலைவர் பதவிக்கு மகளிர் SC பிரிவுக்கும் துணைத் தலைவர் பதவிக்கு BCA பிரிவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் நகரசபை தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திருமதி சாந்தி வள்ளல் முனிசாமி, திருமதி சாந்தி அன்பு, திருமதி இந்திரா காந்தி தயானந்தன், திருமதி ஷாலினி நந்தகுமார் இடையே தலைவர் பதவி கைப்பற்ற முயற்சிகள் நடைபெறுவதாக தெரிய வருகிறது. இருந்தாலும் தங்கவயல் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ரூபகலா சசிதர் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பது குறித்து தங்கவயல் மக்களிடையே பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதனிடையே பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வெற்றி பெற்றுள்ள சக கவுன்சிலர்களும் நகராட்சியை பிடிக்க மும்முரமாக ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. எது எப்படியோ ஒரு வழியாக தலைவர், துணைத் தலைவர் தேர்தல் நடைபெற்று அவர்கள் பொறுப்பேற்றவுடன் தங்கவயல் முழுக்க உள்ள நகரப் பகுதிகள் மற்றும் சுரங்க காலனி பகுதிகள் பல அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ள நடவடிக்கை எடுப்பார்கள் என பொதுமக்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்.